ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், இந்த வாரத்துக்கான ஷெடியூல் தான் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஏற்கனவே நம்ம சிக்ஸ்த்லேருந்து நைன்த் புக் வரலும் ஜிஎஸ் பார்ட் வந்து நம்ம ரிவிஷன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீக் வந்து வெற்றிகரமாக டென்த்து புக்கை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதே போல் லெவன்த்து புக் ஹிஸ்ட்ரியும் கிட்டத்தட்ட வந்து முடிக்கிற தருவாய் நோக்கி வந்து போக போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ தமிழும் அந்த யூனிட் செவனை வந்து நம்ம கிட்டத்தட்ட வந்து அதுவும் செவன்ட்டி எயிட்டி பர்சன்டேஜ் வந்து முடிக்கிற தருவாய்க்கு போக போகிறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வாரத்துக்கான டெஸ்ட் என்னன்றதை பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக்கையும் வந்து போடுங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம காமனாக வந்து பார்க்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் எப்பவுமே ஐந்து மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் நடக்குங்க. இது common factor. So evening nine தேர்ட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் நடக்கும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் டைம் வந்து ஒரு ஒரு நாளும் சொல்லத்தாலும் ஒரு ஒரு டைம் சொல்லத்தாலும் நீங்கள் மார்னிங் ஐந்து மணி அப்படின்னா தமிழ், ஈவினிங் நைன் தேர்ட்டி அப்படின்னா ஜிஎஸ் பார்ட். நீங்கள் ஷெடியூல் பிரகாரம் படிச்சுட்டு அந்த டைமுக்கு லைவ் டெஸ்ட்டுக்கு வந்தால் போதும். சப்போஸ் இதில் என்ன சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னா நான் உங்களுக்கு டெலகிராம் குரூப்பில் வந்து நான் உங்களுக்கு தெரியப்படுத்திடுவேன். நீங்கள் அது மூலமாக வந்து தெரியப்படுத்திக்கலாம். ஓகேங்களா? சரிங்க. ஸோ ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. சார் என்ன சார் ஓப்பனிங்கே டேஷ் விட்டுருக்கீங்க அப்படின்னா, சார் இது நம்ம என்ன பண்ண போகிறோம், உங்களுக்கு வந்து ninth book full revision test இருக்குது இல்லைங்களா? ஸோ ஏன்னா நைன்த்து புக்கு நம்ம இன்னும் பொருளியல் மட்டும் தான் முடிக்காமல் இருக்கும். அது முடிச்சா ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ஸோ நீங்கள் அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக அந்த ஒரு நாள் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், கேப் வரும். அது இல்லாமல் எனக்கும் வந்து சம் ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லிடணும். ஓகேங்களா? அதனால் இது வந்து நாங்கள் ஃப்ரீயாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைக்கே. ஓகேங்களா? ஸோ அதாவது பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை evening nine thirty nine தேர்ட்டியுமே நம்ம ஜிஎஸ்ன்னு சொன்னோம். ஈவினிங் நைன் தேர்ட்டியை பொறுத்தவரை நைன்த்து சமூக அறிவியல் இருக்கக்கூடிய பொருளியல். ஓகேங்களா? ஸோ எக்கனாமிக்ஸ் மட்டும் நம்ம இன்னும் பார்க்காம இருக்கிறதுனால எக்கனாமிக்ஸ் மட்டும் ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் வந்து பார்த்துட்றோங்க. ஓகேங்களா? ஸோ அது பார்த்துட்டோம் அப்படின்னா நைன்த்துக்கும் ஓவர் ஆகுது. அடுத்து பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஓகேங்களா? ஸோ நம்ம அறநூல்கள் பார்த்தோம். அறநூல்கள் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு திருக்குறள் இருபது அதிகாரம் பார்த்து முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் அறநூல்கள் பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இந்த அறநூல்களில் எல்லாமே பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம அடுத்து சிலபஸ் வைஸாக பார்க்க போகிறது பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஔவையார், ஓவேசா, தோப்போமி தொடர்பான அந்த செய்திகள். ஓகேங்களா? ஸோ இவங்க பற்றின அந்த செய்திகள் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், கண்டினியூ நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினோராம் வகுப்பு வரலாறு. ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து பதினோராம் வகுப்பு வரலாறுல முதல்ல ஐந்து பாடங்கள் பார்த்து முடிச்சிட்டோம். அதனோட ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டும் நம்ம வந்து முடிச்சிட்டோம். ஓகேங்களா? இப்போது வரலாறு ஆறுலேருந்து பத்து வரலும் நம்ம முடிச்சுக்கிறதுனால ஸோ ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரையிலும் அந்த அலகு ஆறுலேருந்து அலகு பத்து வரை. ஓகேங்களா? ஸோ அது ஒரு ஃபுல் ரிவிஷன் அப்போ மறுபடியும் பார்த்துட்டு போகிறோம். ஸோ ஒரு அஞ்சு அஞ்சு லாஸ்ட்னா ஒரு ரிவிஷன் பார்க்க போகிறோம். லாஸ்ட்டாக ஒரு ஃபுல் ரிவிஷன் பார்க்க போகிறோம். அப்போ லெவன்த் ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஆறாவது அலகு ஆறுலேருந்து அலகு பத்து வரலும் என்ன பண்ணுறீங்க, ஒரு ஃபுல் ரிவிஷன் வந்து பார்த்துடுறீங்க. அடுத்து பத்தொன்பது ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே இதை நம்ம சொல்லிட்டோம் இல்லையா, ஔவையார், உவேசா, தோ தோப்பு மீனாட்சி சுந்தரம் தொடர்பான செய்திகள் அது பார்த்துறீங்க. பத்தொன்பது அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சி லக்குவனார், தேவநாய பாவாணர் தொடர்பான செய்திகள். ஸோ லிகோன் லக்குவனார் தொடர்பான செய்திகளும் தேவநாய பாவாணர் தொடர்பான செய்திகளும் பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்னிங் ஐந்து மணிக்கு நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதே பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைக்கி சமூக அறிவியல் நம்ம என்ன பண்ண போகிறோம், full revision test, ninth social science வந்து ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் பார்க்க போகிறோம். ஸோ கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒன் டூ ஓகேங்களா, இதில் ஒரு பகலில் ஒரு த்ரீ டேஸ் கிட்டத்தட்ட உங்களுக்கு டைம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களால் சமூக அறிவியல் ஃபுல்லாக நைன்த்து நீங்கள் நல்லா மறுபடியும் ஒரு ரிவிஷன் பண்ண முடியும். ஓகேங்களா? அப்போ பத்தொம்போதாம் தேதி ஒரு ஃபுல் ரிவிஷன் பார்த்துடணும். அடுத்து இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஓகேங்களா. ஸோ பெருஞ்சித்திரனார், ஜியு போப், வீரமாமுனிவர். பாருங்கள், இங்கே மூணு பேரை பற்றி பார்க்க போகிறோம். பெருஞ்சித்திரனார், ஜியு போப், வீரமாமுனிவர் பற்றி அவங்க தமிழ் தொண்டு தொடர்பான செய்திகள் எல்லாமே என்ன பண்ண போகிறோம், இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு மார்னிங் ஐந்து மணிக்கு பார்க்க போகிறோங்க. அடுத்து நம்ம இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதே அன்னைக்கு ஈவினிங் நைன் தேர்ட்டியை பொறுத்தவரை நம்ம எப்பவுமே சமூக அறிவியல் தான் சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, ஹிஸ்ட்ரி லெவன்த் ஹிஸ்ட்ரி ஜிஎஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதில் பதினோராம் வகுப்பு வரலாறு, அதாவது பிற்கால சோழர்கள் மற்றும் பாண்டியர்கள் அப்படின்ற பாடம் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பாடம். ஓகேங்களா? ஸோ லெவன்த்து பொறுத்தவரை குப்தர்கள் எப்படி முக்கியமோ அதே போல் இந்த பாடம் ரொம்ப ரொம்ப முக்கியம், பிற்கால சோழர்கள் மற்றும் பாண்டியர்கள் அப்படின்ற பாடம். ஸோ இதை நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு பாவேந்தர், ஓகேங்களா. ஸோ பாவேந்தர் பாரதிதாசன் தொடர்பான செய்திகளும் டிகேசி, ஓகேங்களா, டி கே சிதம்பரனார் தொடர்பான செய்திகள் என்ன பண்ண போகிறோம் அன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஸோ மார்னிங்னாலே ஃபைவ் ஏஎம் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா நைன் தேர்ட்டி ஓகேங்களா. பதினோராம் வகுப்பு வரலாறு, பாமினி மற்றும் விஜயநகர அரசுகள். சார் இதுனா சார் கண்டினியூவாக எப்பவுமே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தானே லெவன்த்து புக்கு நடத்துவீங்க, இன்றைக்கி என்ன கண்டினியூ ஆகுது அப்படின்னா, ஏன்னா அடுத்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறது டென்த்து ஹிஸ்ட்ரிங்க. ஸோ அதனால் உங்களுக்கு என்ன பண்ணுறேன், நான் அந்த டைமிங் தரேன். ஓகேங்களா? ஏன்னா ninth full ninth full டெஸ்ட்டும் முடிச்சிட்டோம். ஸோ உங்களுக்கு ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் இருந்தால் நீங்கள் டென்த்து ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக ரிவிஷன் பண்ண வாய்ப்பாக இருக்குன்றதுனால நான் உங்களுக்கு டூ டேஸ் வந்து லெவன்த் ஹிஸ்ட்ரி நடத்திட்டு அப்புறம் அதுக்கு அடுத்த நாள் டென்த்து நடத்துகிறேன். அதனால தான் லெவன்த்து கண்டினியூ வருது. அப்போ பதினோராம் வகுப்பு வரலாறுல இருக்கக்கூடிய பாமினி மற்றும் விஜயநகர அரசுகள் இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு. அடுத்து இருபத்தி ரெண்டு ரெண்டு இருபத்தஞ்சு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குன்றக்குடி அடிகளார் கண்ணதாசன் தொடர்பான செய்திகள். ஸோ குன்றக்குடி அடிகளாரும் கண்ணதாசன் தொடர்பான செய்திகளும் அன்னைக்கு பார்க்க போகிறாங்க. அதே இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டென்த்து சமூக அறிவியல் இருக்கக்கூடிய வரலாறு முழுவதும். ஸோ டென்த்து புக்கை வெற்றிகரமாக ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ நைன்த்து புக்கை முடிச்சுட்டு உங்களுக்கு two or three days time கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து டென்த்து புக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. டென்த்து ஹிஸ்ட்ரி ஃபுல்லாகவே நம்ம என்ன பண்ணுவோம், ஃபுல் ரிவிஷன் பார்க்க போகிறோம். ஸோ ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய முதல்ல இருக்கக்கூடிய அந்த வேர்ல்டு ஹிஸ்ட்ரி விட்டுருங்க, அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய மீதி பாடங்கள் எல்லாமே படிச்சிருங்க. அடுத்து இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ அடுத்த வாரம் சண்டே, நெக்ஸ்ட் சண்டேல காயிதே மில்லத் தாராபாரதி தொடர்பான செய்திகள். ஸோ காயிதே மில்லத் தாராபாரதி தொடர்பான செய்திகள். ஸோ கிட்டத்தட்ட அந்த யூனிட் செவன் வந்து முடிக்கிற தருவாய்க்கு நம்ம வந்து வந்துருவோங்க.
எப்போ இந்த வாரம் முடியல. அடுத்து இங்கே வந்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பதினோராம் வகுப்பு வரலாறு இருக்கக்கூடிய முகலாயர்கள். ஓகேங்களா? ஸோ முகலாயர்கள் அப்படின்ற பாடத்தை வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகே, நம்ம வந்து நைன்த்து புக்கு ஒரு பக்கம் முடிக்கிறோம். அடுத்து லெவன்த்து புக்கும் ஒரு பக்கம் வேகமாக போயிட்டுருக்கு. டென்த்து புக்கு ஹிஸ்ட்ரி ஒரு பக்கம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் சிலபஸ் பார்த்துட்ருப்பீங்க. பார்த்துட்டீங்கன்னா இப்போ நைன்த்து ஃபுல் ரிவிஷனுக்கு ரெடி ஆகிடுங்க. ஸோ டென்த்து ஹிஸ்ட்ரியும் வந்து பாருங்கள். சார் இப்போ தான் சார் நான் முதல்ல இந்த வீடியோ பார்க்குறேன் அப்படின்னாலும், ஸோ இப்போ நீங்கள் படிச்சீங்கன்னா கூட டூ ஆர் த்ரீ டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல் ரிவிஷனுக்கு தயாராகிட முடியும். ஓகேங்களா? நீங்கள் இப்போ கூட உட்காந்து அதுக்கான தயார்வுகளை இது பண்ணுறீங்க. ஓகேங்களா? ஸோ இது இந்த இந்த தொடர்பான செய்திகள் எல்லாமே வந்து நீங்கள் வேறு வழி இல்லைங்க. நீங்கள் வந்து எங்கன்னா வந்து புக்காவோ இல்லை மெட்டீரியலாவோ ரெடி பண்ணி தான் நீங்கள் வந்து படிச்சாகணும். ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் பழைய புக்கு புது புக்கில் இருக்கிற எல்லாத்தையுமே வந்து கவர் பண்ணிவிடுங்க. அது உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாகவும் இருக்கும். சரிங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக இந்த சிலபஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ என்னென்ன டேட்டில் என்னென்ன சிலபஸ் சொல்லியிருக்கான்னு தெளிவாக குறித்து வச்சுக்கோங்க. ஸோ அது பிரகாரம் இந்த டெஸ்ட்டு பார்த்துட்டு வந்துருங்க. சில டவுட்டாக இருந்தால் நீங்கள் டெய்லி கூட ஓப்பன் பண்ணி இந்த வீடியோ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு கூட அடுத்தடுத்த நாள் என்ன டெஸ்ட் அப்படின்றத வந்து நீங்கள் என்ன பண்ணிங்க படிச்சுக்கலாம். ஓகேங்களா? So thank you guys, thank you so much. நம்ம வீடியோ காரணம் புதுசாக வந்து நம்ம வீடியோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த டெஸ்ட் பிரகாரம் படிச்சுட்டு ரெடியாக இருங்க. Thank you guys. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை வந்து போட்டு விட்ருங்க.